ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் sivi family vlog. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு உங்களை பார்த்து. ஸோ நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். ஸோ நீங்களும் வந்துட்டு நல்லா இருப்பீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருப்பீங்களா? இல்லை நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க.
மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
ம், உன் தலை கட்டாகுது, இப்படி பின்னாடி வா.
நல்லா இருப்பீங்க. தலை கட்டாகுதான், ம் சவுண்டு கேட்காதுன்னு பார்க்குறேன், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வந்துட்டு
உலக புகழ்பெற்ற ஒரு மார்க்கெட்டுக்கு போகிறோம்.
ஒரு வீடியோக்காக என்னென்னலாம் பேச வேண்டியதாக இருக்குது.
ஏன் அந்த மார்க்கெட் சூப்பராக இருக்கும். நான் சின்ன வயசுலேருந்தே போகிற மார்க்கெட் அது. அப்போ போனோன்னு வச்சுங்களேன், ஐம்பது ரூபா தான் எடுத்துகிட்டு போவேன், இல்லை நூறுரூபா தான் எடுத்துகிட்டு போவேன். ரெண்டு கூட ஃபுல்லாக தூக்க முடியாமல் தூக்கிட்டு வரோம். இப்போ வந்து
எங்கள் அம்மாவும் ஐம்பது ரூபா வச்சு இங்கேருந்து தேனி போயிட்டு வந்தாங்க.
அதான் சொல்கிறேன், அதை தான் சொல்கிறேன். இந்த மார்க்கெட்டை மட்டும் சொல்ல, நார்மலாகவே சொல்கிறேன். அஞ்சு ரூபாய்க்கு கீரை, வெங்காயம் தக்காளியே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அஞ்சு ரூபா மூணு ரூபா அப்படி ஞாபகம் எனக்கு வாங்கினது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், முந்நூற்றி இரநூத்தம்பது ரூபா கொடுப்பாங்க கொடுப்பாங்க.
இப்பயும் கொடுப்பாங்க விஜய், கொசூர் கொடுப்பாங்க, பாதி கட் பண்ணி தருவாங்க.
ஒரே ஒரு தக்காளி, ஒன்று அழுகி போன தக்காளி, அது என்னது சொல்கிறது, முந்நூறுரூபா. அது ஃபில்லானா கூட அந்த கூட ஃபில் ஆக மாட்டேங்குது. முந்நூறுரூவா காலியானா கூட ரேட் அதிகமாகிடுச்சு சொல்ல வரேன்.
என்னென்ன பேசுகிறாங்க பாருங்க மக்களே.
ஆனால் அந்த மார்க்கெட்டை இப்போ ரொம்ப பொலிவடைஞ்சு போயிடுச்சு.
ஸோ இன்னைக்கு ம் அதனால் இன்றைக்கி ஃபேர் ஒளி போட்டு அடிக்க போகிறாங்க. ஸோ இன்றைக்கி வந்துட்டு நாங்கள் வந்து ரொம்ப நாளாக வந்துட்டு காடையை ரெண்டு வாட்டி வாங்கி கொடுத்தேன் வீட்டில் செய்கிறதுக்கு, செஞ்சு இவங்களே முடிச்சிட்டாங்க. ஸோ இன்றைக்கி கண்டிப்பாக நான் வந்துட்டு காடை வேணும்னு சொல்லி இப்போ இவங்களை கையோடு கூட்டு போய் காடை வாங்க போகிறோம்.
இது வந்து அங்கே வந்துச்சு,
காடையை வாங்கிட்டு வந்து கீழே இங்கே வந்து செய்ய போகிறோம்.
கீழே போட போகிறோம்.
காடை காடையை வந்துட்டு செஞ்சு போட போகிறோம், போட்டு சாப்பிட போகிறோம். ஸோ வாங்க போகலாம், மார்க்கெட்டுக்கு போகலாம் வாங்க.
இது வந்து நேற்று மத்தியானம் செஞ்ச ஒரு டிஷ்ஷு, செமையாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்ச டிஷ்ஷு. எங்கள் அம்மா செய்வாங்க, அப்போ எனக்கு பிடிக்காது. பட் இப்போ நான் வந்து அந்த டிஷ்ஷு அவங்கக்கிட்ட எப்படி செய்யணும்னு கேட்டு செஞ்சு எனக்கு இப்போ அது பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது கடலைப்பருப்பு முள்ளங்கியில் செய்கிற டிஷ்ஷு. முள்ளங்கி, கடலைப்பருப்பு, வெங்காயம், தக்காளி, வீட்டு மிளகாத்தூள், அவ்வளோதான். இதான் மெயின் இன்க்ரீடியன்ஸ். இதை போட்டு அப்படியே நம்ம வந்து கிரேவி மாதிரி செஞ்சுக்க வேண்டியதுதான். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கடலைப்பருப்பு இப்படி வந்துட்டு ஃபுல்லாக வெந்திருக்கும், ஆனால் வந்து ரொம்ப மசியாமல் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா கோழி முட்டையும் காடை முட்டையும் தான். எனக்கு ஒரே ஒரு கோழி முட்டை தான், மீதி வந்து காடை முட்டை கோழி முட்டை எல்லாமே வந்து அவருக்கு தான். எனக்கு வந்து அந்த காடை முட்டை காடை இதெல்லாம் வந்துட்டு சாப்பிட்றதுக்கு இன்னும் என் மனசு வந்து கொஞ்சம் இடம் கொடுக்கல. நம்ம வந்து சிக்கன் அப்பத்துலேருந்தே சாப்பிட்டு பழகிட்டோம், அப்புறம் மட்டன் சாப்பிட்டு பழகிட்டோம். பட் இதெல்லாம் வந்து எனக்கு ஏதோ புதுசாக இருக்குது. எப்படி சொல்கிறது, அது சாப்பிடவே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பாவம் அப்படின்ற மாதிரி தோணுது. சிக்கனுக்கு தோண மாட்டேங்குது, ஆனால் இதுக்கெல்லாம் வந்துட்டு இது தோணுது. இது மானங்கிட்ட மனசாக இருக்குது, என்ன பண்ணுறது. இது வந்து பார்த்தீங்கன்னா அனகாபுத்தூர் மார்க்கெட்டு. நான் சின்ன வயசில் போயிருக்கேன். நான் வந்து எங்கள் அம்மா கூட எங்கள் அப்பா கூட போகும்போது நாம் என்ன அப்போ சொன்ன மாதிரி ஐம்பது ரூபா நூறுரூபா இவ்வளோ தான் எடுத்துகிட்டு போவோம். இதுக்கு வந்து ஃபுல்லாக அதையும் தூக்க முடியாத எக்ஸ்ட்ரா கவர், அங்கேருந்து நடந்து தான் வரணும். இதெல்லாம் மலரும் நினைவுகளாக எனக்கு இருக்கும், எப்பயுமே இது இருக்கும். ரொம்ப பிடிக்கும் எனக்கு இந்த மார்க்கெட்டு. அங்கே வந்து இப்போ தனியாக ஓப்பன் பண்ணிட்டாங்க. க கறிக்குன்னு தனியாக, அதாவது கோழி இருக்குது, சிக்கன் சிக்கனுக்கும் ஆடுக்கும் தனியாக இருக்குது. பீஃப் பற்றிலாம் எனக்கு தெரியல, அதெல்லாம் இங்கே இருக்கான்றதான் தெரியல. இந்த பக்கம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மட்டன் இருக்குது, இந்த சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சிக்கன் இருக்குது. ஸோ காடை தான் வாங்கலான்னு போயிருந்தோம். அது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பாவமாக இருந்தது, இவ்வளோ குட்டியாக இருக்குது, இது எப்படி அப்படின்ற மாதிரி. ஆனால் செஞ்சாச்சு, வாங்கியாச்சு, செஞ்சாச்சு, முடிஞ்சிச்சு. எவ்வளோ பேர் வாங்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா ஈரல் சாப்பிட்லாம். ஈரல் ரொம்ப நல்லது, ஆனால் நாங்கள் வந்து அவ்வளோவா பிடிக்க மாட்டேங்குது.
அப்படி பிடிக்குது பிடிக்கல அப்படின்னு நம்ம வச்சுதான் வச்சுக்கோங்க, குழந்தைங்கள அப்படியே பழகிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து மட்டன் ஈரல், சிக்கனோட ஈரல் நல்லாயிருக்கும், அது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து ஓரளவுக்கு ரெண்டுமே ஓகே தான். ஆனால் சிக்கன் ஈரல் சாப்பிட்டவங்களுக்கு மட்டன் ஈரல் சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு பிடிக்காது. எனக்கு எனக்கு வேணாம், என்னை வச்சு என்னை பற்றி தான் சொல்கிறேன். இருந்தாலும் சில பேருக்கு பிடிக்காது, அது ரொம்ப கொஞ்சம் ஹார்டாக தெரியும். அதுக்கப்புறம் அது ரொம்ப டைம் எடுக்கும்னு சொல்லிட்டாங்க, அது உரிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்குள்ளே நம்ம வந்துட்டு இது அனகாபுத்தூர் மார்க்கெட் தானே, அங்கே வெங்காயம் தக்காளி வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். வெங்காயம் தக்காளி எல்லாமே ரே ரேட் ஏறின மாதிரி இருக்குது. வெங்காயம் ஒரு கிலோ நாற்பது ரூபா சொல்கிறாங்க, தக்காளியும் ஒரு கிலோ நாற்பது ரூபா சொல்கிறாங்க. தக்காளி ரொம்ப ரேட் அதிகமாகிடுச்சா என்னன்றது தெரியல. ஏன்னா நான் வந்து வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. நான் வந்து அப்போ வந்து கோயம்பேட்டில் அஞ்சு கிலோ வாங்கினால அதுவே எனக்கு வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால் தக்காளி திடீர்னு பார்த்தா இன்னும் இவ்வளோ சொல்கிறாங்களே அப்படின்ற மாதிரி தோணுச்சு. உங்கள் ஏரியால எவ்வளோ அப்படின்றத சொல்லுங்கள். அப்புறம் ஈவினிங் ஸ்நாக்ஸு பசங்க வரும்போது எதாவது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று பார்த்தீங்கன்னா நான் ப்ரெட்டில் வந்து அந்த முட்டை போட்டு ஸ்வீட் மாதிரி செய்வேன்ல, அது செஞ்சுட்டேன். இது முந்தா நாள் பார்த்தீங்கன்னா நான் வந்து இது க கருப்பு கவுனி அரிசியில் பாயாசம் மிக்ஸ், இது வந்து ரெடிமேட் மிக்ஸு, ஒரு நல்ல வெ வெப்சைட்டில் வாங்கினார் இவர். இது கம்பு லட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறைய அந்த திணை ஐட்டம்ங்க இந்த மாதிரி தான் வாங்கினார். ஸோ அதை வந்து பாயாசம் மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சேன். பட் இது வந்து அந்த அளவுக்கு வந்து பசங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதிலே எல்லாமே இருக்குது, சர்க்கரை, ஏலக்காய், அதை கருப்பட்டி தான் போட்டிருந்தாங்க, அது ஏலக்காய் எல்லாமே அதிலே இருந்துச்சு. பட் இருந்தால் கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மி தான். அதனால என்ன பண்ணோன்னா நான் கொஞ்சம் ஏலக்காய் தட்டி போட்டுட்டு அதுக்கப்புறம் பாயாசம் அந்த சேமியா இருக்கும் பார்த்தீங்களா, அதையும் கொஞ்சம் போட்டேன். அதனால கொஞ்சம் அதுவுமே பிடிக்கல அவங்களுக்கு, சாப்பிட்டு தான் ஆகணும்னு கட்டாயப்படுத்தி சாப்பிட வச்சுட்டோம். அது அரிசி வேகிறதுக்கு ரொம்ப நேரம் நல்லா வந்துட்டு பொடி பொடியாக அந்த குருணை மாதிரி அரைச்சி வச்சுட்டாங்க அந்த மிக்ஸில். அதனால நான் என்ன பண்ணேன், நல்லா வந்து கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டேன். அவங்க வரதுக்கு முன்னாடி மூணு மணிக்கு செஞ்சால் கரெக்டாக இருக்கும். நான் ரெண்டு மணிக்கே வந்துட்டு ஊற வச்சு தண்ணி பிடிச்சிட்டேன். மூணு
நம்ம வாசனை கம கமன்னு மூக்கு தொலைக்குது.
தொலைச்சுதா?
ஆ, தொலைச்சிருச்சு.
எத்தனை நாள் தான் தொலைச்சிருக்கு?
ரெண்டே மூக்கு ஓட்டம் தானே, அதில் தான் ரெண்டில் தான் துவைச்சி தொலைச்சிது.
தொலைச்சிருச்சு. சரி ஓகே.
ஏன் ஓகே சொல்கிறியே?
என்னென்ன சமைச்சேன்?
ஆ, அப்படியே மை மறந்து
ஆ இது வந்து காலையில் செஞ்ச காலையில் செஞ்ச பொங்கல்.
எந்த காலையில் செஞ்சது?
இன்னைக்கு காலையில் செஞ்ச பொங்கல் அது எனக்கு நான் வச்சிருக்கேன், உனக்கு கிடையாது. அதனால நீ பயந்துடாத.
எப்படி தான் இந்த பொங்கல்லாம் வச்சு சாப்பிட்றீங்கன்னு தெரியல. ஆ,
ஏ அதெல்லாம் செம்ம டேஸ்ட்டு. காலையில் பசங்களுக்கு செஞ்ச ஒயிட் ரைஸ் இருக்கு, அதனால ரைஸ் இப்போ நான் புதுசாக எதுவும் செய்யலை.
அது எனக்கு என்னோடய டவுட் என்னென்னா, ரைஸ் எப்பவுமே ஒயிட்டாக தானே இருக்கும், அதுன்னு ஒயிட் ரைஸு.
ம் நல்ல கேள்வி. ஆனால் ரைஸ் வந்து
சரி ஓகே, அடுத்தது. ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டு ஈரல் நம்ம வாங்கணும்ல, அதில் பெப்பர் போட்டு கொஞ்சம் கிரேவி மாதிரி சைடிஷ் தான்.
ம் ம் ஏன் டைனோசர் ஏரெல்லாம் கிடைக்கலையா?
கிடைச்சா வாங்கி கொடு, நான் செஞ்சு கொடுக்குறேன்.
சரி சரி சரி, கோவப்படாதீங்க. ஆ, அப்புறம்
அப்புறம் வந்துட்டு இது காடை சிக்ஸ்டி ஃபைவ், காடை காடை சிக்ஸ்டி ஃபைவ்.
இது பாடையா? காடையா? ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் வந்துட்டு காடை வச்சு கொஞ்சம் குழம்பு மாதிரி கிரேவி மாதிரி அப்படி செஞ்சுருக்கேன்.
காடை வச்சு
சாப்பாடுல
காடையை பக்கத்தில் வச்சு குழம்பு செஞ்சியா? ஆ, இல்லை காடை வச்சுன்னு சொன்னியே,
இந்த ஜோக்கெல்லாம் முதலே தடை செஞ்சுட்டாங்கன்னு தெரிஞ்சுட்டு திரும்ப நீ சொல்கிற பத்தியா?
தடை செஞ்சுட்டாங்களா? ம்,
ஆமாம். அப்புறம் காடை வச்சு கிரேவி வச்சிருக்கேன். காலையில் சாம்பார் வச்சு அதை நீங்கள் மதிக்க கூட மாட்டீங்க, அதனால அது வச்சிருக்கேன். நாளைக்கு வந்து உங்களுக்கு சாம்பார் தான்.
அது எங்கே வச்சுருக்கீங்க?
அங்கே அடுப்பில் இல்லை அடுப்பில் வச்சு இப்போ தான் சூடு பண்ணி வச்சிருக்கேன்.
ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கீங்களா? அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு நாளைக்கு திரும்ப சூடு பண்ணுவேன்.
நாளைக்கு சாம்பார் ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேன், வெளியே வச்சு சூடு பண்ணிட்டு நாளைக்கு சாம்பார் தான். ஓகேவா?
ம்,
சரி இப்போ வாங்க சாப்பிடலாம். சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லு.
சீக்கிரம் போடு.
போட்டுட்டேன் போட்டுட்டேன்.
நம்ம சிங்காரி சரக்கு.
வராதா?
காடை போட்டு சூப்பராக செஞ்சு வச்சிருக்கா. அங்கே காடை சிக்ஸ்டி ஃபைவ் இருக்கு.
பா பாட்டு பாட ஆரம்பிச்சால ஆரம்பிச்சு குளிக்கும் போது பாட்டு.
ஆமாம், இங்கே ஈரலும் இருக்கு.
எனக்கு இந்த ஈரலை விட
அங்கே காடை சிக்ஸ்டி ஃபைவ் இருக்கு, காடை குழம்பு இருக்கு, ஈரல் இங்கே இருக்கு, எல்லாத்தையும் நொறுக்கு.
அந்த என்ன சொல்றது, நம்ம சொல்ல வந்தனே நான்.
என்ன என்ன சொன்ன?
இப்படிதான் நீ பேசும்போது சொல்லும் போது ஏதாவது பேசுகிறேன், எனக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது.
ம்
ஆ ஈரல், ஆட்டு ஈரலை விட எனக்கு அந்த சிக்கனோட ஈரல் நல்லா சாப்பிடுவேன்.
ஆ ஈரல் மாட்டு ஈரல் பிடிக்குமா? ஆ
சிக்கன் ஈரல் அதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ
ம் சாப்பிடுங்க.
அப்படியா?
சிக்ஸ்டி ஃபைவ் இங்கே இருக்குது, சாப்பிடுங்க. எடு
இது பேர் என்னது?
காடை சிக்ஸ்டி ஃபைவ்.
ஒன்று இங்கே இருக்குது, மீதி அறுபத்தி நாலு எங்கே?
திரும்பவும் சொல்கிறேன், இதெல்லாம் தடை செஞ்ச ஜோக்கு.
சரி, நான் கேட்குற கேள்வி மட்டும் பதில் சொல்லு. காடை சிக்ஸ்டி ஃபைவ், காடை ஒன்று இங்கே இருக்குது, மீதி எங்கே?
ம் அங்கே ஊறிக்கிட்டு இருக்கு,
ஊருக்கு போயிருக்கா?
ஊறிக்கிட்டு இருக்கு. இது கொஞ்சம் ரஃப்பாக இருக்குல்ல ஈரல்.
எங்கே?
எனக்கு அந்த சிக்கன் ஈரல்லாம் அது நல்லா ஸ்மூத்தாக போகும்.
அது என்னென்னா, இந்த ஆடு கொஞ்சம் கோபமான ஆடாம், அதனால் ரஃப் அண்ட் டஃப்பாக இருக்குது.
ஆட்டு ஈரல் எல்லாம் அப்படி தான் இருக்கும். ஆட்டு ஈரல் எல்லாம் அப்படி தான் இருக்கும். நல்லாயிருக்கும். ஆனால் இது உடம்புக்கு நல்லது.
நல்லது உடம்புக்கு.
லிவர் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
நான் செஞ்சது நல்லா இருக்கா?
இது ரொம்ப நல்லா இருக்கு. சுதாகர், கோபி சுதாகர், இது நல்லா இருக்கு.
ஆ தெரியும்.
வீட்டில் நீங்களும் செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கு.
சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்டு பாருங்க.
நான் மறுபடியும் சொல்லிட்டேன், ஒன்று இருக்கு.
ஆமாம், ஏன் அதுக்கு அப்படி வச்சுருப்பாங்க அப்படின்னா சிக்ஸ்டி ஃபைவ்னு?
அது என்னன்னா,
வேணா விடு, நீ ஏதாவது ஏடா கூடமா சொல்லுவ.
ம்
ஆ
ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி வேக வச்சுருக்காங்க, கொஞ்சமாக வேகலை. ரெண்டாவது வேக வச்சுருக்காங்க, அறுபத்தஞ்சு வாட்டி வேக வச்சுருக்காங்க. அறுபத்தஞ்சாவது வாட்டி தான் நல்லா வெந்திருக்கு. ஸோ
வேகும்போது அறுபத்தஞ்சாவது வேகும்போது அது இருக்குமா முதல்ல?
போட்டோன்னு எடுத்துடுறாங்க. ஏன்னா எண்ணெய் சூடாக இருக்கிறதுனால கறியை போட்டுறாங்க, எடுத்துறாங்க எடுத்துடுறாங்க. பயம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில்.
அப்போ நான் செஞ்சது சிக்ஸ்டி ஃபைவ் கிடையாது, ஃபர்ஸ்ட் ஃபைவ் தான்.
அதாவது செகண்ட்ஸில் எடுத்துட்டாங்க. நீ இப்போ வந்து ட்ரைனிங் ஆகிட்ட, அதனால சிக்ஸ்டி ஃபைவ் தான். ஆனால் நீ சொல்லிக்கோ, இனிமேல் வந்து கோழி ஒன்று
உருவத்தாச்சு கோழி ஒன்று.
நல்லா இது நல்லா இருக்கு.
எது நல்லா இருக்கு? இதுவா? சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்டியா?
விஜய், நான் எதை சொல்லணும்?
எல்லாத்தையும் சொல்லு.
இருங்க, பேப்பரில் எழுதி கொடுத்துருக்கா என்னன்னு பார்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சொல்லணும், எல்லாத்தையும் சொல்ல சொல்லியிருக்கான். எல்லாமே நல்லா இருக்கு.
உண்மையிலே நல்லா இருக்கா?
இருங்க, பின் குறிப்புன்னு ஏதோ ஒன்று எழுதியிருக்கா என்னன்னு பார்க்குறேன். ஒழுங்காக சொல்லணும்னா சோறு கிடைக்காது. எல்லாமே நல்லா இருக்குங்க.
உண்மையிலே நல்லா இருக்கா?
உண் உண்மையிலே நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. வீட்டில் நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நான் வரட்டுமா? இந்த நாட்டாம தீர்ப்பு இதோட முடியுது. நாளைக்கு இன்னொரு பஞ்சாயத்தில் சந்திப்போம். தீர்ப்பு கொடுக்குறேன்.
வீடு சரி, பாய்.
பாய் பாய்.